அண்ணன் ஆரம்பித்த தர்ம யுத்தம் எதற்காக? சின்னம்மா அவர்களின் மீது சுமத்தப்பட்ட அந்த அந்த ஒரு இதை களைவதற்காகத்தான். சின்னம்மா அவர்கள் மீது உங்களை போன்றவர்களால், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களால் ஏற்படுத்தப்பட்ட அந்த கலையை களைவதற்காகத்தான் அண்ணன் அவர்கள் தர்ம யுத்தம் ஆரம்பித்தார்கள். அவர்களை குறை சொல்ல ஒன்றுமில்லை. ராஜமாதா போல் இருக்க வேண்டிய சின்னம்மாவை இன்று என்ன நிலை செய்து வைத்திருக்கிறீர்கள்? அவர்கள் வரும் பொழுது கழக கொடியை கட்டக்கூடாது, காரில் கழகத்தினர் பேசக்கூடாது. யார் உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தது? எடப்பாடி பழனிசாமி அவர்களே. சின்னம்மா மட்டுமல்ல, இதய தெய்வம் அம்மா அவர்கள் உன்னிடத்தில் பதவியை கொடுத்திருந்தாலும் இதே நிலைமைதான் ஏற்பட்டிருக்கும். அண்ணன் அவர்கள் சொன்னது போல அண்ணன் இதய தெய்வம் அம்மா அவர்களை சாவை நோக்கி காத்திருந்தீர்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களே? பொதுச் நிரந்தர பொதுச் செயலாளர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றிவிட்டு அடுத்த பொதுக்குழுவில் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா இல்லை, நான் தான் பொதுச் செயலாளர் என்று உனக்கு நீயே கூறிக்கொள்கிறாய். இந்த பதவி பைத்தியம் எத்தனை நாளைக்கு? ஒன்றரை கோடி தொண்டர்களும் எங்கள் அண்ணன் அவர்கள் பின்னால் அணிவகுத்து நிற்கிறார்கள்.